என் ஹார்ட்டில், என் சிந்தனையில், என் செயல்களில். நீங்கள் உங்களை பற்றி சொல்லணும், என்னை மாற்றினார் என்று. அதை விட உங்களை ருசிக்கிறவங்க சொல்லணும், அவர் மாறிட்டார் என்று. அந்த அளவிற்கு கடவுள் உங்களை உருவாக்கி வனைவார். Every hands lifted up. எல்லாரும் எனக்கு அது தமிழில், எனக்கு அது தமிழாக்க என்கிட்ட இல்லை, பட் இங்கிலீஷில் நான் பைபிள் ஸ்கூல் படிக்கும்போது healed in the heart and formed for service என்ற ஸ்லோகனோடு ஊழியத்துக்கு நான் புறப்படும் போது முதல்ல பாடின பாடல் தான் இந்த பாடல். ஒரே நாளில் யாரும் மாறப்போகிறதில்ல. இந்த 7 வாரம் பைபிள் ஸ்டடிக்கு தொடர்ந்து வாங்க, இந்த சத்தங்களை கேளுங்க, கர்த்தருக்குள்ளே வளருங்க, கர்த்தருக்காக வாழுங்க. ஒரு நாள் அந்த கரையில் நின்று இந்த உலகத்திற்கு நான் குட் பை சொல்லிட்டு என் நித்திய வீட்டுக்கு போகும்போது நான் சொல்லணும், இதுதான் நான் ஆகணும்னு நினைச்சேன், இயேசு என்னை ஆக்கினாரு, நான் ஓட்டத்தை முடிச்சு போறேன்னு சொல்லும் அளவிற்கு கர்த்தருக்காய் வாழுகிறவர்களாய் இருப்பீர்களாக. நான் உம்மை போல் ஆகணும்னு நினைக்கிறேன். நீ என்னில் கிரியை செஞ்சு என்னிலிருந்து நீ வெளிப்படுகிற ஒரு பாத்திரமாய் இந்த பூமியில இயேசுவை உமக்காய் வாழணும்னு நான் என்னை அர்ப்பணித்து குயவன் கையில களிமண்ணை போல என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என் மேல் அழுத்துங்கப்பா, என்னோடு பேசுங்க. பரிசுத்தாவியானவர் உங்க வார்த்தை எடுத்து என் உள்ளத்துல வைங்க. Change my heart, change my mind, change my actions. என் வார்த்தையை மாத்துங்க, என் இதயத்தை மாத்துங்க, என் செயல்களை மாற்றுங்க. உள்ளத்தோடு எத்தனை பேர் ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே பல வருஷமான உம்மை பின்பற்றி தான் நடக்கிறேன், சபைக்கு வரேன் போறேன், ஆனால் இன்னைக்கு இந்த வருஷ கடைசிக்கு வந்துட்டோம், இன்னொரு வருஷத்துல போறேன்ப்பா, நான் 1000 கோடி சம்பாதிப்பேன், நான் வீடுக்கு எல்லாம் பண்ணுவேன், ஆனால் எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் நான் உங்ககிட்ட வரேன், என்னை மாற்றுங்க, என் இருதயத்தை மாற்றுங்க, என் சிந்தனையை மாற்றுங்க, நான் எடுத்து தோல்வின்னு கண்ட எல்லா விஷயத்தையும் மீண்டும் ஜெயமாக மாற்றணும். மனிதர்களோடு நான் பழகும் போதும், குறிப்பாக என் குடும்பத்தில் நான் கடந்து போகும்போது அப்பா என்னை மாற்றினாதான் நான் எல்லாத்தையும் கரை சேர்க்க முடியும். நீ என்னை யாரா இருக்கணும்னு விரும்புகிறீரோ அவராய் என்னை மாற்றி என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றவங்க, என்னை மாற்றுங்கப்பா. உங்களை பின்பற்றி வருகிறோம். உங்களை பின்பற்றணும்னா இருந்த மாதிரி நாங்கள் இருக்க முடியாது, இருந்த இடத்தில் கூட இருக்க முடியாது. We want to follow you. Make us, Lord. Make me. என்னை உருவாக்கி வணைந்து நீர் விரும்பும் ஒரு பாத்திரமாய் என்னை மறுரூபம் அடைய செய்யுங்க. Change my heart, change my mind, change my எங்களை கற்றுத்தந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கரங்களை உயர்த்தி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகி தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியின் ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you.